New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள், மக்கள் திலகத்தை பற்றின விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி புரட்சி தலைவர் சினிமா துறையில் நல்ல நல்ல பேருக்கு, நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. பல பேருடைய வாழ்க்கையை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. சினிமாவில் அவருக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்திருக்கிறாரு. அப்படி ஒரு பின்னணி பாடகர், இப்போ அவர் நம்மளோட இல்லைனாலும் பல ஆயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறாரு, கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு, பல சாதனைகள் படைச்சிருக்கிறாரு. அண்ட் அவரு உலகறியறதுக்கான முக்கியமான காரணமாக நம்மளுடைய புரட்சி தலைவர் இருந்திருக்கிறாரு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவருடைய நடிப்பில் வந்த நீரும் நெருப்பும் படம் வந்து தமிழில் ரிலீஸ் பண்ணும்போது அதை டப் பண்ணி மற்ற லாங்குவேஜ்லேயும் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவருடைய அந்த நீரும் நெருப்பும் படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை டிஎம்எஸ் அவர்கள் பாடினதை தெலுங்குல டப்பிங்காக எஸ்பிபி அவர்கள் பாடியிருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த காலகட்டத்திலலாம் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் உள்ளே பாடினாங்கன்னா வெளியிலையும் கேட்குமா, அந்த மாதிரி தான் இருந்திருக்குது. சவுண்ட் ப்ரூஃப் மாதிரிலாம் வெளியில் கேட்காத அளவுக்குலாம் அப்போ அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்படி அவர் எஸ்பிபி அவர்கள் பாடிக்கிட்டு இருக்கும்போது வெளியில இருந்த MGR அவர்களுக்கு இந்த குரல் நல்லா இருக்குதே, யார் அந்த பையன் சொல்லி விசாரிச்சிருக்கிறாரு. அப்புறமா போய் பார்த்துருக்கிறாரு. நீ தான் வந்து என்னுடைய அடுத்த படத்துலையும் பாடுற தமிழில் அப்படின்னு சொன்னதுமே இது வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம், எனக்கு சடனாக கிடச்சதும் அப்படி ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஸோ அடிமை பெண்ணில் ஆயிரம் நிலவே வா பாடல் அப்படி தான் எனக்கு கிடச்சிது. ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் ரிஹர்சல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கிறாரு. அது ஒரு பத்து நாள் அப்படிலாம் நடந்திருக்குது, தொடர்ந்து பண்ணியிருக்கிறாரு. அதை முடிச்சுட்டு பத்து நாள் கழித்து இந்த படத்துக்கான இந்த பாட்டுக்கான ரெக்கார்டிங்கை வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த பத்து நாள் கழித்து அவர் வீட்டு வாசலில் கார் வந்து நிற்கிதான். ஆனால் ஏறக்கூடிய நிலைமையில அவர் இல்லை. ஏன்னா அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜுரம், சிவியராக உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு நிலைமையில அவர் வந்து பாட முடியாது அப்படின்றது தெரிஞ்சுட்டு வந்த கார் ரிட்டர்ன் போயிருக்குது. அதுக்கப்புறமா அவர் வந்து ரொம்ப சோகமாயிட்டார். ஏன்னா இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பாட்டை எடுத்துகிட்டு போய் வெளியூரில் ஷூட்டிங் பண்ணணும் அப்படின்றதுக்கான எல்லா பிளானிங்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெக்கார்ட் பண்ணதுமே அந்த ஒரு ஒரு வாரத்திலேயே ஷூட்டிங்க்கு போகணும் அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ நம்ம பாடலைன்னா கண்டிப்பாக அவங்க எனக்காகலாம் வெயிட் பண்ண போகிறது இல்லை, யாராவது ஒருத்தரை வச்சு பாடி அதை ஷூட்டிங்க்கும் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவர் வந்து ரெஸ்டெல்லாம் எடுத்து உடம்பெல்லாம் தேறி வர்றதுக்கு ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் ஆயிட்டிருக்கு. மறுபடியும் அதே போல் கார் வந்து நின்று இருக்குது. இவருக்கே சரியான ஆச்சரியம், என்ன கார் வந்து நிற்குதே அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு, இல்லைப்பா இந்த மாதிரி ரெக்கார்டிங்காக தான் உனக்கு கார் வந்திருக்கு, உன்னை வர சொன்னாங்கன்னு. அவர் வந்து அப்படியே கிள்ளி அவரை மட்டும் பார்க்காம வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து அப்படி ஒரு சந்தோஷத்தில் இருந்திருக்கிறார். ஏன்னா அப்போ அவருக்கு வந்து தமிழ் எழுத படிக்கவும் தெரியாதான். ஆரம்பத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து தெலுங்குலேயே தான் எழுதி அந்த பாடல்கள்லாம் பாடுறது எல்லாமே பண்ணியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வேற லாங்குவேஜ் பையன், அது உடம்பு சரியில்லாத ஒரு நேரம், அவனால் நம்மளுடைய ஷூட்டிங்கும் தள்ளி போக போகுதுன்னும் போது எப்படி அவர் வெயிட் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய கேள்விக்குறிகளோட அந்த வண்டியில் ஏறி போயிருக்கிறாரு. அங்கே பாட்டுக்கான அந்த ரெக்கார்டிங்கே முடிஞ்சிருக்குது. இருந்தாலும் MGR அவர்கள்கிட்ட பார்த்து எதனால வெயிட் பண்ணாருன்னு கேட்கணுன்றதுக்காக ரொம்ப ஆர்வத்தோடு இருந்திருக்கிறாரு. அப்புறமா ஒரு கட்டத்தில் அவரை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, இல்லை என்னுடைய ஒரு ஆளுக்காக நீங்கள் உங்களுடைய மொத்த ஷூட்டிங்கும் இருக்குது, ஏன்னா இந்த பாட்டு முடிச்சா ரெக்கார்ட் பண்ணாதான் நீங்கள் ஷூட்டிங் போக முடியும், ஷூட்டிங் போனால் தான் அடுத்தடுத்த வேலை நடக்கும், படமும் வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், அதுக்கான டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, என் ஒருத்தனுக்காக எப்படி நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றதுக்காக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் அவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. நீ வந்து எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்ப இந்த மாதிரி MGR படத்தில் பாட போறேன்னு சொல்லி, அந்த ஒரு ஆசையில் நீ சொன்னவங்க எல்லாரும் ஆமாம் நம்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நீ பாடல அப்படின்னு தெரிய வரும்போது உனக்கும் கஷ்டமா இருக்கும், பார்த்தவங்களும் வந்து இவன் சும்மானா போய் சொல்லிட்டு இருக்கிறான், இது வந்து சும்மானா வந்து அவன் சொல்லியிருக்கிறான், ஏன்டா இப்படிலாம் போய் பேசுறேன்னு சொல்லி உன்னையும் வந்து குறை சொல்ல வரவங்க இருப்பாங்க. அதை தாண்டி நீ இந்த மாதிரி MGR அவர்களுடைய படத்துல பாடுறேன்ற வாய்ப்பும் வந்து உனக்கு அடுத்தடுத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதை அது இல்லாமல் உனக்கும் வந்து இந்த பாட்டை வேற யாராவது பாட வச்சுட்டாங்கன்னும் போது இந்த வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி என்னையோ இல்லை என் படத்தை சார்ந்தவங்களையோ யாரையாவது குத்தம் குறை சொல்கிறவங்களும் உன் குடும்பத்தினாரோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோ யாரோ சொல்லுவாங்க. ஒன்று அப்படியும் சொல்லுவாங்க, இல்லை இப்படியும் சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துல எது நடந்தாலுமே நான் உன்னை ஏமாத்திட்டேன்றது தான் வெளியில தெரிய வரும். எனக்கு அந்த மாதிரியான பேர் தேவையும் இல்லை. அதை விட முக்கியம், உன்னுடைய சின்ன வயசுல நீ வந்து இவ்வளோ ஆசைப்பட்டு கடைசியாக நடக்காமல் போயிடுச்சுன்னு உன்னையும் அந்த மாதிரி கஷ்டப்படுத்த விரும்பலை நான். ஸோ அதுக்காக தான் நான் காத்திருந்து நீ சொன்னவங்கெல்லாம் வந்து ஆசைப்பட்டு அந்த படத்தை பார்க்க வரும்போது அது உன்னுடைய குரல்லையே தான் அந்த பாடல் ஒலிக்கணுன்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்னும் போது இப்படிப்பட்ட ஒரு நபரை, அதுவும் அவர் வந்து சாதாரண ஒரு ஸ்டார்டிங் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டரும் கிடையாது, அவருக்குன்னு அந்த அளவுக்கு உச்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவ்வளோ பிஸியான ஒரு நடிகர் நான் எனக்காக காத்துக்கிட்டு இருந்தார். அந்த பாடல் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ஒளிவட்டமே வந்தது. உலக அளவில் எல்லாருக்கும் எனக்கு தெரிய வந்ததே அந்த ஆயிரம் நிலவே வா பாடல் தான் அடிமை பெண் படத்தில். இதுக்கு வந்து நான் என்ன என்றைக்குமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன் மக்கள் திலகம் அவர்களுக்குன்னு எஸ்பிபி அவர்களே வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒருத்தருடைய நிலைமையை வந்து அவங்க, அதாவது ஓகே நம்மளுக்கு வந்து படம் தான் முடிக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இடத்துல போய் சின்ன பையன் அவன் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பான்னு சொல்லி அவங்களுக்காக காத்துட்டு இருக்கிற விஷயம்னா யாராலுங்க பண்ண முடியும்? அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருடைய மனசுலையும் நீங்காத இடத்த வந்து பிடிச்சிருக்கிறாரு MGR அவர்கள். இதே போல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்குது. பொதுவாகவே சண்டை காட்சிகள் ஒவ்வொரு படத்துலையும் நடக்கும்போது அதுக்கான பல பாதுகாப்புகளை வந்துட்டு எல்லாருமே பண்ணுவாங்க. அது பெரிய நடிகர் அப்படின்னும் போது இன்னும் அதுக்கான பாதுகாப்பு எல்லாமே வந்து உச்ச கட்டத்தில் வச்சுருப்பாங்க. ஏன்னா நடிகருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து நடிகர்கள் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கணுன்றதுல இருப்பாங்க. இன்னும் MGR மாதிரியான ஒருத்தர் வந்து அந்த ஒரு செட்டில் இருக்கிறாருன்னா அப்போ இன்னும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்.
அரசலங்குமாரின்ற படத்துக்காக MGR அவர்களோட நம்பியார் அவர்கள் ஒரு சண்டை காட்சி வந்திருக்குது. ஸோ அது வந்து கத்தி சண்டை, கத்தி வச்சுட்டு சண்டை போடுறது. அதுக்கான முன்னெச்சரிக்கை எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே நடந்திருக்குது. இதில் வந்து ஒவ்வொருத்தர், அதாவது ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து இன்னொருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து இப்படின்ற மாதிரி காட்சி போயிட்டே இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் அவரை மீறி ஒரு அந்த கண்ணு கிட்ட கண்ணு உள்ளே பட வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்பியார் அவர்களுடைய கையில் இருந்த கத்தி மேலே குத்தி ரப்பைக்கு மேலே கிழிச்சிட்டு ரத்தம் வருது. ஒரு நிமிஷத்துல எல்லாருமே அங்கே இருக்கிறவங்களாம் பதறி போயிட்டாங்க. ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து அந்த செட்டில் இருந்த ஒருத்தர் வந்து குரல் சக்க சத்தம் போட்டாங்களாம், நீயுமா நம்பியாரே அப்படின்னும் போது நம்பியாருக்கு ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகி நம்ம என்னமே பண்ணலையே அண்ணா அண்ணா என்னென்ன ஆச்சு என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்பியார் அவர்களும் கிட்ட போயிட்டுலாம் பார்க்குறாராம். அதுக்கப்புறமா துணியை வச்சு ஒத்திட்டு அவர் மேலே வந்து எதுவும் இல்லை, அவருக்கு என்ன பிடிக்கும், பாவம் அவருடைய கத்திக்கு தான் என் மேலே கோவம் போல இருக்குது, அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி அங்கே இருந்தவங்க எல்லாரையுமே சக நிலைக்கு கொண்டு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பெரிய ஆர்ப்பாட்டமாக மாற்றி இருக்கும். அவர் எதுவுமே அந்த இடத்துல பேசலைன்னா, ஏன்னா அப்படிப்பட்ட டைஹார்ட் ஃபேன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு சினிமாவில் ரசிகர்கள்னு சொல்லி வெளியில இல்லைங்க, சினிமா துறைக்குள்ளவே அங்கே இருக்கக்கூடிய லைட் மேனாக இருக்கட்டும், அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டண்ட் மேனாக இருக்கட்டும், எல்லாருமே அவருடைய பெரிய ரசிகர்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் கொஞ்சம் ஏதாவது ஒரு சைலண்டாக இருந்ததுனாலே அந்த இடத்துல நம்பியார் அவர்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் உடனேவே வந்து இந்த நிலைமையை மாற்றணும், எல்லாருக்கும் வந்து சகநிலைக்கு கொண்டு வரணும், யாரும் இதனால் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால அவருக்கு ரத்தம் கொட்டினாலுமே அதை தொடச்சிட்டு, இல்லை இல்லை அவர் மேலே தப்பு இல்லை, அவர் என் மேலே எப்பவுமே அன்பு கொண்டவர், அவர் பாவம் கையில் வச்சுட்டு இருந்த கத்தி தான் என் மேலே கோவப்பட்டுருச்சு, அவர் அதுக்கு என்ன பண்ணுவாருன்னு சொல்லி இந்த மாதிரி சகஜமாக ஒரு கதாநாயகன், அதுவும் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் எப்படி அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டு பேச முடியும்னு தெரியல. அது இன்னைய வரைக்குமே எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பு நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லி நம்பியார் அவர்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்பியார் அவர்களை எப்படியெல்லாம் வில்லத்தனமாலாம் நம்ம பார்த்துருக்குறோம், அப்படிப்பட்டவரே வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னும் போது அவருக்கு எவ்வளோ அவ்வளோ ஒரு பதட்டமாயிட்டேன் அப்படின்ற விஷயத்த அவர் அந்த இன்சிடென்ட் சொல்லும் போது கூட அவருடைய முகத்துலையும் அவர் பேசக்கூடிய வார்த்தைகளையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் அந்த இடத்துல ஷூட்டிங்கும் வந்து ஸ்டாப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த கட்டெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து மறுபடியும் நடிச்சாராம். ஸோ சின்னதாக ஒரு கீறல் கீறினாலே கையிலையோ கால்லையோ இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் பல பேர் இல்லை போதுங்க என்னால் முடியல, எனக்கு வந்து உடனே கிளம்புறேன், முதல்ல ஷூட்டிங்கை வந்து பேக்கப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் அவருக்கு கண்ணு கிட்ட அந்த கரெக்டாக ரப்பைக்கு மேலே அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போயாவது கொஞ்சம் சாஃப்ட் லைட்டிங்லாம் பண்ண முடியும், அப்போ எல்லாமே வந்து லைட்டிங்கும் கொஞ்சம் ஹார்ஷாக இருந்திருக்கும், மேக்கப்பும் அப்போ ஓவராக இருந்திருக்கும். அது இந்த வழியில் அவர் எப்படி அதெல்லாம் மேனேஜ் பண்ணியிருப்பார். அன்னைக்கான ஷூட்டிங்கை கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு தான் கிளம்பியிருக்கிறாரு. இதுதாங்க அவர்கிட்ட எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் முழுமையாக முடிக்கணும், நம்மளால யாரும் பாதிப்படைஞ்சிடக்கூடாது. அந்த ஒரு நேரத்தில் நான் கிளம்பி போயிட்டேன்னா பணத்தை போட்டு எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் யோசிச்சு தான் அவர் அந்த ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு. கூட இருக்கிறவங்களையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக அந்த நிலைமையை மாற்றி எல்லாரையுமே வந்து சகஜமாக கொண்டு வந்து அழகாக அந்த ஷூட்டிங்கை முடித்தோம். அதுக்கப்புறமாவும் அவருடைய உடல்நிலையும் கரெக்டாக பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒருத்தர் மறுபடியும் பிறக்கிறதுன்றதெல்லாம் வந்து அதிசய பிறவி மாதிரி தாங்க நடக்கிறதா இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் உச்ச கட்டத்தில் இருப்பார். அப்போ அவருக்கான ரசிகர்கள் அவரை வந்து பின்தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவே ஒரு வந்து ஏறுமுகம் இருந்து இறங்கு முறம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவரை சுற்றி ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்படிதான் பாகவதர் அவர் வந்து உச்ச கட்டத்தில் இருந்தார். அப்போ அவருக்கான ரசிகர் பட்டாளமே வந்து அப்படி இருப்பாங்க. தயாரிப்பாளர்கள்லாம் அந்த அளவுக்கு போய் குவிவாங்க அவர்கிட்ட வந்து படம் பண்ணணுன்ட்டு. ஃபஸ்ட் கிளாஸில் மட்டும்தான் ட்ரெயினில் போயிட்டு இருந்தவர் அவர் மேலே வந்த இந்த கேஸுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணாலும் யாரும் வந்து பார்க்குறதுக்கு இருக்காது. பார்த்து யாராவது தெரிஞ்சுக்கிட்டாலும் இவர்கிட்ட போய் என்ன பேசுறதுன்ற மாதிரியெல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணுறாரு ட்ரெயினில். அந்த ரெண்டாவது கிளாஸில் எல்லாரும் அடிச்சு பிடிச்சி இவரை தள்ளிட்டு ஓடுறாங்க. யாருன்னு சொல்லி போய் பார்த்தா MGR அவர்கள் ஃபஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறதுக்காக அவரை போய் பார்க்கறதுக்காக அப்படி எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பார்த்துருக்குறாங்க. அண்ட் MGR அவர்களே இது வந்து ஒரு ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்கிறாரு, எல்லாருக்குமே இதே மாதிரி ஏறுமுகம் இறங்குமுகம் இருக்குது. என்னை எப்படி பார்க்க வரும்போது மற்றவங்களை தள்ளி விட்டுட்டு வர்றாங்களோ அதே மாதிரி தருணம் எனக்கும் நடந்திருக்குது. அப்படிதான் வந்து தக்லஸ் போர்பங்ஸ்ன்றனுடைய புகழ்பெற்ற நடிகர் எம்கேபி அவர்கள் வந்து ஒரு வாட்டி தியேட்டருக்கு படம் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாரு. அதே தியேட்டரில் அப்போ தான் கொஞ்சம் வளர்ச்சி வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரமாக இருந்திருக்கு MGR அவர்களுக்கு. அவரும் அந்த தியேட்டருக்கு போயிருக்கிறாரு. ஆனால் எல்லாரும் படம் முடிஞ்சதும் எம்கேபியை போய் பார்க்கணுன்றதுக்காக அடிச்சு பிடிச்சி MGR அவர்களை தட்டி விட்டுட்டு கூட போய் பார்த்துருக்குறாங்க. ஸோ இதே மாதிரி அனுபவம் எனக்கும் இருந்திருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா என்னுடைய உழைப்புனால நான் அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இதை நான் வந்து தக்க வச்சுக்கணும்லாம் நினைக்கல, என்னுடைய வேலையை நான் சரியாக செய்யணும் தான் சொல்லி சிறப்பான வேலையை செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறார். அவர் சாதாரணமாக சொல்லியிருக்கலாங்க. ஆனால் எல்லாராலையும் வந்து அந்த இடத்த தக்க வச்சுக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு இறங்குமுகம்னு இருந்திருக்கும். ஆனால் இவர் வந்து இப்போ வரைக்கும் ஏறுமுகமாகவே இருக்கிறாரு. இந்த இத்தனைக்கும் இப்போ அவர் நம்மளோட இல்லைனாலும் அவர் பண்ண செயல், அவர் சொன்ன விஷயங்கள், ஒரு விஷயம் சொல்லியாச்சுன்னா அதே மாதிரி அதை வந்து ஃபாலோ பண்ணுறது, ஒருத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து கண்டிப்பாக நடத்தி காட்டுறது, இது எல்லாமே தாங்க பூ உலகத்தில் அவர் நம்மளோட இல்லைனாலும் மேல் உலகத்தில் இருந்துக்கிட்டு அவருடைய நினைவாலையும் அவர் பண்ண செயல்களாலையும் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு மக்கள் திலகம் Puratchi Thalaivar MGR அவர்கள். இதே மாதிரி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.